எங்களுடைய அரசியல் எதிரிகள் ஒரு ஆரோக்கியமான அரசியல் நடத்த முடியலை. ஒரு நேர்மையான விமர்சனம் செய்கிற அளவுக்கு அதிமுகவில் எந்த குற்றமும் இல்லை. பாரதிய ஜனதா கட்சியோடு அமைத்த கூட்டணியை விமர்சிப்பதை தவிர அவர்களுக்கு எந்த விதமான ஆயுதமும் இல்லை. அவங்க வந்து அதிமுகவை பலகீனப்படுத்த முடியாது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கைகள், அவர்களுடைய செயல்கள் சிலவற்றை வைத்துக்கொண்டு அதிமுகவை பலகீனப்படுத்தலாம்னு நினச்சி அது செய்கின்ற, அதாவது அவங்களுடைய அரசியல், அவங்களுடைய வடிவமைப்பாளர்கள் உருவாக்கி தருகின்ற ஒரு வடிவமைப்பு, அதை செயல்படுத்துகிறாங்க. இது வந்து சித்தரிக்கப்படுவை தான், எதுவுமே உண்மை இல்லை. அதிமுக வந்து யாரோட கூட்டு சேர்ந்தாலும் அதனால் பாதிக்கப்படுறது திமுகவோ அதனுடைய கூட்டணி கட்சிகளோ இல்லை. ஆனால் அதிமுக போய் சேர்ந்துருச்சு அவங்க வயிற்றுல வாயில் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, நாள்தோறும் தூக்கம் இல்லாத புலம்பிகிட்டு இருக்காங்கன்னா, அப்போது அந்த கூட்டணி வலிமையான கூட்டணி, நேர்மையான கூட்டணி, உறுதியான கூட்டணி, திமுகவை எதிர்கொள்கின்ற வெற்றி கூட்டணின்றது அவங்களுக்கு புரிஞ்சதுனால தான் அதை எதிர்கொள்ள முடியாத இப்படி புலம்பிகிட்டு இருக்காங்க.